எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கருப்பு கொண்ட கடலையில் உள்ள ஊட்டச்சத்துக்களும் அதோட மருத்துவ பயன்கள் பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். கருப்பு கொண்டலை கொண்ட கடலையில் அபரிவிதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதே சமயம் மருத்துவ குணங்களும் அடங்கியிருக்குது. கருப்பு கொண்ட கடலையில் போலிக் அமிலத்துக்கு அடிப்படையான போலேட்டும் மெக்னீசியமும் போதுமான அளவில் இருக்குது. இது மாரடைப்புக்கு காரணியான ஹோமோசிஸ்டினை கட்டுக்குள்ள வைத்து அந்நோய் வராம பாதுகாக்கும் உன்னத உணவுனே சொல்லலாம் கருப்பு கொண்ட கடலையை. கர்ப்பிணிகளுக்கு அவசிய தேவையான போலிக் அமிலம், ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை கொண்ட சாப்போனின் போன்ற ஃபைட்டோ வேதிப்பொருட்கள் அதிகமா இருக்குது. வெள்ளை கொண்ட கடலையை விட இதில் நார்ச்சத்து அதிகமா உள்ளது. சர்க்கரையை வெளியிடும் பண்பு குறைவு. குளுக்கோஸ் பயன்பாட்டை மேம்படுத்தக்கூடியது என்பதால நீரிழிவு நோயாளிகள் இதை தொடர்ச்சியா சாப்பிடலாம். இதன் சாறு இரும்புச்சத்து நிரம்பியது. இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகையை தடுக்க உதவுமாமா. இதில் இரும்புச்சத்து, சோடியம், செலினியம், சிறிதளவு துத்தநாகம், மக்னீசியம், தாமிரம் போன்ற கனிமச்சத்துக்கள் உள்ளன. அளவுடன் சாப்பிட்டால சாப்பிட்டாக்கா செரிமான கோளாறு, வயிற்றுப்போக்கு, வாந்தி, வயிறு மந்தம் தீர்க்க உதவுமா. வேக வைத்த கருப்பு கொண்ட கடலைய ஒரு கப்ல இருநூத்தி அறுபத்தி ஒன்பது கலோரிகள் சக்தியை தருமா. அதே நேரம் இதில் இருக்கும் பதினைந்து பதினைந்து கிராம் புரதம் வந்து ஒரு நாளைக்கு தேவையான இரண்டாயிரம் கலோரி உணவில் முப்பது சதவீதத்தை ஆரோக்கியமான வகையில தரக்கூடியதாமா. இதுல மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, முதிராத கொண்ட கடலையில சிறிது நீர் விட்டு அருந்த சீத கழிச்சல் உடனடியாக கட்டுப்படுமா. சிறுநீர் பெருக்கி செய்கை இருப்பதால சிறுநீர் அடைப்பு சரி செய்யும் தன்மை கருப்பு கொண்ட கடலைக்கு இருக்குதாமா. இலகு அதாவது இளம் கொண்ட கடலை விதைகளுக்கு காமம் பெருக்கும் செய்கை இருக்குதாமா. கொண்ட கடலை செடியின் மீது ஒரு வெள்ளை துணியை போட்டுட்டு அதன் மீது படிய நீர் நீரை பிழிஞ்சு சேகரிச்சு கடலை புளிப்பு என்று அழைக்கப்படுகிறது. அதை புழிஞ்சு எடுக்கிறத வந்து கடலை புளிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. செரியாமை, வாந்தி போன்ற நோய்களுக்கு இந்த புளிப்பு நீர் வந்து மருந்தாக பயன்படுது. ஓகேவா? இப்ப தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு கருப்பு கொண்ட கடலையோட மகத்துவங்கள். இனி வீக்லி ட்வைஸ் இதை எடுத்துக்கிறது உடலுக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியத்தை தரக்கூடியது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா இல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஏதாவது தவறா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.